ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஏற்காட்டின் மிக ஜில்லிப்பான பகுதியில் அற்புதமான ஒரு காட்டேஜ் 2 பெட்ரூம் கொண்டது விற்பனைக்கு வந்துள்ளது. அதை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்பு Salem MVM real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் பெல் பட்டனை ஆன் செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த வீட்டை பற்றிய விவரங்களை பார்ப்போம். இந்த வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முன்னாடி இருக்கிற வீடு விற்றாச்சு. பாருங்க, இது பின் சைடில் இருக்கிற இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல கார் உள்ள நல்லா நிறுத்திக்கிற அளவுக்கு கார் பார்க்கிங் வசதியோடு வச்சுருக்காங்க. பாருங்கள், சிட் அவுட் ஏரியாவிலேருந்து உள்ளே போகலாம். பாருங்கள், எல்லாமே நீட்டாக செஞ்சுருக்காங்க. நல்ல புத்தம் புதிய வீடு. வந்த உடனே இதை ஒன்று நீங்கள் குடியேறலாம் அல்லது வாடகைக்கு ரெண்ட்டுக்கு விட்டுறலாம். இன்றைக்கி இது போன்ற வீடுகள்லாம் ரெண்ட்டுக்கு விடுறதுனா இந்த வீடு 2 பெட்ரூம் இருக்குங்க. சாதாரணமாகவே 10,000 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு இது வாடகைக்கு விடலாம். 2 பெட்ரூம் சேர்த்தனா 20,000 ரூபாய் வாடகை உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு வாரத்துக்கு 4 நாள் உங்களுக்கு ஃபுல்லானா போதுங்க. எவ்வளோ ஆச்சுங்க? 4 2 8, 80,000 ரூபா. ஒரு மாதத்துக்கு ஆவரேஜாக 3 லட்சம் ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. பெரிய இன்கம் இருக்குங்க இந்த இடத்துல. பாருங்கள், இதில் பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது. எல்லாமே புது வீடு. பாருங்கள், இது வந்து ஓப்பன் கிச்சன் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், இது ஓப்பன் கிச்சன், சோபா செட் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. வெளியிலேருந்து வரவங்க யாராவது நம்மளை கெஸ்ட்டு பார்க்க வராங்கன்னா அதுக்கான பாத்ரூம் இருக்குது, அதை பார்த்தீங்க. இப்போ பெட்ரூம் ரெண்டுமே மாடிப்படியில் தாங்க இருக்குது. பாருங்கள், ஃபஸ்ட் ஃப்ளோரில் எல்லாமே இருக்குது. பாருங்கள், அங்கே எல்லாமே பெட்டோ கட்டில் எல்லாமே இருக்குது. கண்ணாடியிலேருந்து பெட்டு கட்டிலேருந்து எல்லாமே A to Z அப்படியே இருக்குது. இதோடு சேர்ந்து தான் இதனுடைய விலையே. வீடு புத்தம் புதிய வீடுங்க. வேலை இப்போ தான் ஃபினிஷிங் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. பாருங்கள், வீடு இந்த வீட்டை வாங்கினா இப்படி இப்போ இருக்கக்கூடிய அமைப்போடு அப்படியே வாங்கிடலாம். நீங்கள் இதுக்காக பெட்டு கட்டில் வாங்கணுங்கிறதுல இல்லை. பாருங்கள், நல்ல காற்றோட்ட வசதி இருக்கிற மாதிரி தான் இந்த வீடு அமைச்சிருக்காங்கங்க.
பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கான பீரோ எல்லாமே அமைச்சிருக்காங்க. இது பாத்ரூம் பாருங்கள், bathroom and toilet, washing area. இதுவும் பாருங்கள், இது இன்னொரு பெட்ரூமுங்க. பட்டாசாக இருக்குதுங்க. நல்ல வீடு, நல்லா இருக்குது. இதுலேயுமே பீரோ எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்தால் நேரடியாக இந்த வீட்டை வாங்கின உடனே நீங்கள் ஒரு வாரம் தங்கி இருந்துட்டு கூட திருப்பி இதை உடனே ரெண்ட்டு கூட மாதம் 3 lakh கிடைக்குங்க. இதை விட பெரிய வருமானம் எங்கெங்கே கிடைக்கும் நீங்களே பாருங்கதா. ஏற்காடுனோடு இங்கே பாருங்கள், இது போர்ட்டிகோலேருந்து நம்ம பார்த்தா எப்படி இருக்குது ஏரியா பாருங்கள். ஏன்னா இது வீடுகள் நிறைந்த பகுதிங்க. இது ஏற்காட்டில் இருந்து சரியாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குதுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.